ஒரு பத்திரிகை, நான் வெளிப்படையாக பெயரை சொல்லித்தான் சொல்லுகிறேன், தினமலர் என்ன எழுதிற்று? இரண்டு வேளையும் தேவைக்கு மேலே காலையிலேயும் உணவு பிள்ளைகளுக்கு அளிப்பதால் இந்த பள்ளிக்கூடத்தின் கக்கூஸ் நிரம்பி வழிகிறது என்று தலைப்புச் செய்தியாய எழுதினாயே, அதை இவர் பதிவு செய்திருக்கிறார் செந்தில். எதற்கென்றால் பதிவு செய்ய வேண்டும், அயோக்கியர்களை நாம் பதிவு செய்ய வேண்டும், அடையாளம் காட்ட வேண்டும். நான் இப்போதுதான் உணர்கிறேன், அந்த பத்திரிகையை தினமலர் என்று அழைக்காமல் தினமலம் என்று அழைப்பதில் எவ்வளவு பொருத்தம் இருக்கிறது என்பதை இந்த தலைப்பு செய்தி நமக்கு உணர்த்துகிறது. ஏன் நான் கோபமாக பேசுகிறேன் என்றால், நல்லவைகளை கூட ஏற்காதவர்கள். சரி, தினமலருக்கு புரியவில்லை, நம்முடைய Tamilisai அவர்களுக்காவது புரிய வேண்டாம். Tamilisai சொல்லுகிறார், ஆயிரம் மருந்தகங்களை தொடங்குகிறீர்களே, ஏன் மோடியோடு போட்டி போடுகிறீர்கள்? ஓ, மோடியை தாண்டி விட்டோம் என்று உங்களுக்கு அச்சமாக இருக்கிறதா? உண்மையாகவே மோடி மருந்தகத்தை விட நம்முடைய முதல்வர் மருந்தகத்திலே விலை குறைவு என்பதுதான். நல்லவைகளுக்கு கூட போட்டி போடக்கூடாதா? நம்முடைய Tamilisai அவர்கள் மருத்துவராக இருந்தவர். இங்கே எழிலன் இருக்கிறார், கனிமொழி அவர்கள் இருக்கிறார்கள். கோமியம் மருந்து என்று சொல்லுகிறீர்களே, எப்போதாவது அவர் எழுதிய மருந்து சீட்டு பிரிஸ்கிரிப்ஷனில் காலையில் ஒரு டம்ளர் சாயந்தரம் ஒரு டம்ளர் கோமியம் குடிக்கணும்னு எழுதி கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் உண்மையாக மருத்துவராக இருக்கிற போது அது மருந்து என்றால் பயன்படுத்தி இருக்கிறீர்களா? இந்த புத்தகம் பல புள்ளி விவரங்களை மிகச் சரியாக தருகிறது. அதனால் தான் நான் என்னுடைய வாழ்த்துறையிலே குறிப்பிட்டிருந்தேன், இதை ஆங்கிலத்திலும் நீங்கள் மொழிபெயர்க்க வேண்டும். நம்முடைய தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிற செயல்கள் காலங்களை கடந்தும் நிற்கக்கூடியன. இங்கே மேடையிலே பேசுகிற போது மருத்துவர் கனிமொழி அவர்கள் சொன்னார்கள், திட்டக்குடி செந்திலை மட்டுமல்ல, கலைஞர் அவர்களின் திட்டங்கள், கலைஞர் அவர்களினுடைய செயல்பாடுகள் லட்சக்கணக்கானவர்களை இந்த மண்ணில் உருவாக்கி இருக்கிறது என்று. உண்மை. ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. மருத்துவத்துறையிலே மட்டுமல்ல, பல்வேறு துறைகளிலும் லட்சக்கணக்கானவர்களை, அமிழ்ந்து கிடந்தவர்களை மேலே கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர். ஆனால் வெறும் நூற்றுக்கணக்கானவர்கள்தான் நன்றி உணர்வோடு இருக்கிறார்களோ என்கிற கவலை எனக்கு இருக்கிறது. அடிப்படையில் அதுதான். நாம் மக்களுக்கு செய்திகளை, புள்ளி விவரங்களை எல்லாம் சொல்லுவதை தாண்டி, அறிவூட்டலை தாண்டி உணர்வூட்ட வேண்டிய காலத்தில் நாம் இருக்கிறோம். அந்த உணர்வை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த புத்தகத்திலே ஒரு நேர்மை இருக்கிறது. எல்லா கல்வி திட்டங்களையும் கலைஞர் தான் கொண்டு வந்தார் என்று சொல்லவில்லை. மிக நேர்மையாக மதிய உணவு திட்டம் என்றால் காமராஜருக்கு உள்ள பங்கு எந்த இடத்திலும் குறையாமல் சொல்லப்பட்டிருக்கிறது. எம்ஜிஆரினுடைய பங்கு கூட குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேர்மை கூட இந்த நாட்டை விட்டு போய்விட்டது. உண்மையாக சொன்னால் தொடக்க கல்வியிலே காமராஜருக்கு பெரும் பங்கு உண்டா உண்டு என்றால் உயர்கல்வியை வளர்த்ததில் தலைவர் கலைஞர் அவர்களுக்குத்தான் பெரும் பங்கு உண்டு.
இப்படி சொல்லுவதுதான் நேர்மை. காமராஜர் படிக்க வைத்தார், கலைஞர் குடிக்க வைத்தார் என்று சொல்லுகிற அயோக்கியர்கள், நான் இந்த சொல்லை கவனமாகத்தான் குறிப்பிடுகிறேன். கலைஞர் குடிக்க வைத்தார் என்று சொல்லுகிற அயோக்கியர்கள் மிகுந்து விட்டார்கள் என்றால் உணர்வாளர்கள் எழாமல் இருப்பதுதான் அதற்கு காரணம் என்பதையும் இந்த இடத்தில் குறிக்க வேண்டும். திட்டக்குடி செந்திலுக்கு அந்த அளவுக்கு உணர்ச்சியும் கோபமும் வருகிறது. நான் திட்டக்குடி கூட அல்ல, பக்கத்தில் இருக்கிற இளமங்கலம் என்கிற சிற்றூரில் படித்தவன். அங்கே படித்து இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன். அது எதனால் என்றால் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் வந்ததனால் நான் சென்னையிலே படித்தேன். அது பற்றிய செய்தியை சொல்லுகிறேன். அது எதனால் என்றால் கிராமத்துப்புற மக்களுக்கு பதினைந்து விழுக்காடு கொடுத்ததனால் வந்தேன் என்பதையெல்லாம் தாண்டி அந்த புத்தகத்துக்குள் இருக்கிற ஆழமான ஒரு செய்தி என்ன தெரியுமா? திட்டக்குடி செந்திலினுடைய இந்த உணர்ச்சிக்கு எங்கே அந்த ஊற்று இருக்கிறது என்றால் அப்பா கிருஷ்ணமூர்த்தியும் பெரியப்பா பெரியசாமியும் தான் அதன் காரணம். தன்னுடைய கைகளில் அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்து போன போது, அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்த நேரத்தில் பெரியப்பா பெரியசாமி அவர்கள் பச்சை குத்தி கொண்டார் என்றால் அதை நெஞ்சிலே திட்டக்குடி செந்திலும் குத்தி கொண்டிருக்கிற காரணத்தாலே தான் நாம் யாரால் வளர்ந்தோம், எந்த இயக்கத்தால் வளர்ந்தோம் என்கிற புரிதல், அதிலிருந்து வருகிற அந்த உணர்ச்சி, அடிப்படையில் நன்றி உணர்ச்சி, அதுவே எழுச்சியாக மாறுகிறது. நண்பர்களே, மதிய உணவு திட்டம் எங்கே தொடங்க பெற்றது? இதோ நம்முடைய எழிலன் அவர்கள் அமர்ந்திருக்கிறாரே, அந்த இடத்தில் ஆயிரம் விளக்கிலே தான் பி டி தியாகராயர் முதன் முதலாக தொடங்கிய இடம் ஆயிரம் விளக்கு தான். அதற்கு பிறகு சேப்பாக்கம் சில இடங்களுக்கு விரிவடைந்தது. பிரிட்டிஷ் அரசு என்ன சொல்லிற்று? கூடாது, it's a dead investment என்று சொன்னான். இதனால் எந்த பயனும் இல்லை, இதை தொடரக்கூடாது என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு போராடி மறுபடியும் தொடர்ந்தது. அதனை தாண்டி இங்கே அப்துல்லா அமர்ந்திருக்கிறார். புதுக்கோட்டையை சார்ந்த திவானாக இருந்த கலிஃபுல்லா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றிலே மறுபடியும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். காமராஜர் கொண்டு வருகிற போதும் அதற்கு நிதி உதவியை கொடுக்க முடியாது, it's a dead investment என்று தான் சொன்னார்கள். எல்லா குறிப்புகளும் இந்த புத்தகத்திலே அடங்கி இருக்கின்றன. எப்போதும் நேர்மையாக இருக்க வேண்டும். அப்துல்லாவை நான் ஒரு விதத்திலே பாராட்ட வேண்டும். அதாவது இது ஒரு பெருமைதானே தனக்கு வரட்டும் என்று கருதாமல் உண்மையான சாம்பியன் ஆ ராசாதான், நான் அருகில்தான் இருந்தேன் என்பதை கூட எல்லோரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தானாக வருவது ஏன் வீணாக போக வேண்டும், வந்த வரைக்கும் சரி என்று கருதுகிற காலத்தில் நாம் வாழ்கிறோம். எனவே காமராஜர் செய்தது, அதுவும் நேற்று சுந்தரவடிவேல் அவர்களுக்கு அதில் பெரும் பங்கு உண்டு. அதை தொடக்கி வைத்தவர் அவர்தான். பாலக்காட்டுக்கு பக்கத்தில், அப்போது பாலக்காடு தமிழ்நாட்டைச் சேர்ந்த நகரமாக இருந்தது. அதற்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் காமராஜர் நேத்து சுந்தரவடிவேல் அவர்கள் ஒரு கல்வி அதிகாரியாக உரையாற்றச் சென்றபோது பிள்ளைகள் மயக்கம் போட்டு விழுந்தார்கள்.
ஏன் அந்த பிள்ளைகள் விழுகிறார்கள் என்ற போது அந்த ஆசிரியர்கள் சாதாரணமாக சொன்னார்கள், ஏழை வீட்டு பிள்ளைகள் மதியம் உணவு இல்லை, பசி காரணமாக மயக்கம் போட்டு விட்டார்கள் என்று சொன்னார். அதை நேத்துசு அவர்கள் கட்டுரையாக எழுத அதை படித்துவிட்டு காமராஜர் அவரை அழைத்து என்ன நடந்தது என்று கேட்டு, அதற்கு பிறகும் இங்கே அதற்கான நிதி கிடைக்கவில்லை என்கிற போது மக்களை நோக்கி கைகளை நீட்டி நாகலாபுரத்திலிருந்தும் குலசேகரப்பட்டணம் திருநெல்வேலியில் இருக்கிறது, நாகலாபுரம் மட்டும்தான் திட்டக்குடி செந்தில் குறித்திருக்கிறார், அங்கே இருந்து வந்த நிதி உதவியை வைத்துத்தான் நாடு முழுவதும் முதலில் அந்த திட்டத்தை தொடங்கி பிறகு அந்த திட்டத்தை விரிவுபடுத்தினார். இதனையெல்லாம் நம்முடைய தளபதி பற்றி எழுதுகிற நூலில் குறிக்க வேண்டும் என்கிற தேவையில்லை. குறிப்பதுதான் நேர்மை, குறிப்பதுதான் திராவிட இயக்கத்தின் அடிப்படையான பண்பு. நாம் யாரையும் புறக்கணித்தோ செய்தவைகளை மறைத்தோ பேசுவது இல்லை. அப்படி தொடங்கப்பட்ட அந்த திட்டம், அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் முட்டை கொடுத்து, எவ்வளவு நுட்பமாக அவர் சிந்திக்கிறார் என்று பாருங்கள். முட்டை போடுவது சத்துணவு தான், ஆனாலும் முட்டை உண்ணாத பிள்ளைகள் இருப்பார்கள் இல்லையா? சைவர்களாகவே வளர்க்கப்பட்ட பிள்ளைகள், முட்டைகள் கூடாது என்று கருதுகிறவர்கள், எல்லோரை பற்றியும் சிந்திக்கிறோம் என்பதற்காக முட்டை வேண்டாம் என்றால் வாழைப்பழம் கொடு, எப்படியாவது பிள்ளைக்கு சத்து போய் சேர வேண்டும் என்று கருதிய தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர். அதனுடைய தொடர்ச்சி தான் தோழர்களே ஆயிரம் மருந்தகம் என்பது. ஆயிரம் மருந்தகத்திலே அது வந்து நிற்கிறது, காலை உணவிலே வந்து நிற்கிறது. காலை உணவு பற்றி எழுதுகிற போது உண்மையாகவே எந்த திட்டத்தையும் விட மிக உயர்ந்த திட்டமாக மதுரைக்கு அருகிலே இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் ஆதிமூலம் தொடக்க பள்ளிக்கூடத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்து, மே மாதத்திலே அறிவிப்பு வந்து செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளில் அந்த திட்டத்தை முதலமைச்சரே போய் உட்கார்ந்து அமர்ந்து காலை உணவு திட்டத்தை தொடங்கி அடுத்த நாள் பதினாறாம் தேதி நம்முடைய அமைச்சர் மேடையில் இருக்கிறார். அமைச்சர்களெல்லாம் அந்தந்த மாவட்டத்திலே தொடங்கி இன்று வரைக்கும் அந்த திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பாராட்ட மனமில்லை என்றாலும் குற்றமில்லை. ஒரு பத்திரிகை, நான் வெளிப்படையாக பெயரை சொல்லித்தான் சொல்லுகிறேன், தினமலர் என்ன எழுதிற்று? இரண்டு வேளையும் தேவைக்கு மேலே காலையிலேயும் உணவு பிள்ளைகளுக்கு அளிப்பதால் இந்த பள்ளிக்கூடத்தின் கக்கூஸ் நிரம்பி வழிகிறது என்று தலைப்புச் செய்தியாயே எழுதினாயே, அதை இவர் பதிவு செய்திருக்கிறார் செந்தில். எதற்கென்றால் பதிவு செய்ய வேண்டும், அயோக்கியர்களை நாம் பதிவு செய்ய வேண்டும், அடையாளம் காட்ட வேண்டும். நான் இப்போதுதான் உணர்கிறேன், அந்த பத்திரிகையை தினமலர் என்று அழைக்காமல் தினமலம் என்று அழைப்பதில் எவ்வளவு பொருத்தம் இருக்கிறது என்பதை இந்த தலைப்பு செய்தி நமக்கு உணர்த்துகிறது. ஏன் நான் கோபமாக பேசுகிறேன் என்றால், நல்லவைகளை கூட ஏற்காதவர்கள். சரி, தினமலருக்கு புரியவில்லை, நம்முடைய Tamilisai அவர்களுக்காவது புரிய வேண்டாம். Tamilisai சொல்லுகிறார், ஆயிரம் மருந்தகங்களை தொடங்குகிறீர்களே, ஏன் மோடியோடு போட்டி போடுகிறீர்கள்? ஓ, மோடியை தாண்டிவிட்டோம் என்று உங்களுக்கு அச்சமாக இருக்கிறதா? உண்மையாகவே மோடி மருந்தகத்தை விட நம்முடைய முதல்வர் மருந்தகத்திலே விலை குறைவு என்பதுதான். நல்லவைகளுக்கு கூட போட்டி போடக்கூடாதா? நம்முடைய Tamilisai அவர்கள் மருத்துவராக இருந்தவர். இங்கே எழிலன் இருக்கிறார், கனிமொழி அவர்கள் இருக்கிறார்கள். கோமியம் மருந்து என்று சொல்லுகிறீர்களே, எப்போதாவது அவர் எழுதிய மருந்து சீட்டு பிரிஸ்கிரிப்ஷனில் காலையில் ஒரு டம்ளர் சாயந்தரம் ஒரு டம்ளர் கோமியம் குடிக்கணும்னு எழுதி கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் உண்மையாக மருத்துவராக இருக்கிற போது அது மருந்து என்றால் பயன்படுத்தி இருக்கிறீர்களா? எனவே அடிப்படையில் தவறான செய்திகளை நாடு முழுவதும் பரப்பி கொண்டிருக்கிற போது தான் படித்தது எப்படி? அதில் ஒரு மிக நுட்பமான செய்தி அந்த புத்தகத்தில் இருக்கிறது. அவர் எழுதுகிறார், நான் திட்டக்குடி என்கிற கிராமத்தில் தான் பிறந்து வளர்ந்தேன். பக்கத்தில் இருக்கிற கிராமம் திட்டக்குடியில் படித்தேன். எனக்கு நான் மருத்துவக் கல்லூரியிலே டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெற்றி பெற்று இடம் கிடைத்திருந்தால் கூட எனக்கு தஞ்சாவூரில் தான் இடம் கிடைத்திருக்கும், அல்லது பக்கத்து ஊரில் கிடைத்திருக்கும். சென்னை மருத்துவக் கல்லூரியிலே கிடைத்திருக்காது. சிங்கிள் விண்டோ சிஸ்டம் என்கிற ஒற்றை சாளர முறையை கலைஞர் கொண்டு வந்ததால் தான் நான் சென்னையிலே படிக்க முடிந்தது என்கிறார். இந்த இடத்தில் ஒரு கேள்வி, நீங்கள் படிப்பது மருத்துவ படிப்பு தானே, அதை தஞ்சையிலே படித்தால் என்ன, சென்னையிலே படித்தால் என்ன? சென்னையிலே படிப்பதற்கு அவர் வழிவகுத்தார் என்று சொல்வதிலே என்ன பெருமை என்றால், அந்த இடத்தில் திட்டக்குடி செந்தில் மிக நுட்பமான ஒரு செய்தியை, நான் கூட அறியாத ஒரு செய்தியை எழுதியிருக்கிறார். என்ன பெரிய வாய்ப்பு கிடைத்தது என்றால், நான் தஞ்சாவூரிலே படித்திருந்தால் என்ன ஆகியிருக்கும், என்ன ஆயிற்று? தஞ்சை மருத்துவக் கல்லூரியிலே மூன்றாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் நான்காம் ஆண்டு படித்த மாணவர்களை அடித்து நொறுக்கிய செய்தி வந்தது. அவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன பகை? பகை என்று எதுவும் இல்லை. என்ன காரணம் என்றால், அடிப்படையாக மூன்றாம் ஆண்டை சார்ந்த இந்த மாணவர்கள், அதாவது அடித்த மாணவர்கள், தங்களை மேல் சாதி என்று கருதி கொண்டிருக்கிறவர்கள், அடிபட்ட மாணவர்கள், பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள், ஒரே பகுதியை சார்ந்த பகுதியில் இருந்து பிள்ளைகள் வருகிற போது அவன் என்ன சாதி என்று இவனுக்கு தெரியும், பட்டியல் இனத்தை சார்ந்த நீ மருத்துவம் படிக்கிறாயா என்கிற அந்த சாதி அழுக்கு நம் மூளையை விட்டு போகாது. தலைவர் கலைஞர் அவர்கள் ஒற்றை சாளர முறையிலே கொண்டு வந்தபோது அந்த பகுதியை சார்ந்தவன் அந்த பகுதியிலே அல்ல, தமிழ்நாடு முழுவதும் மதிப்பெண்களை வைத்து இடம் கிடைக்கும். அதனால் தான் நான் சென்னை மருத்துவக் கல்லூரியிலே மாணவனாக படிக்க முடிந்தது என்று ஒவ்வொன்றையும் கலைஞர் எப்படி சிந்தித்திருக்கிறார். அவருடைய பிள்ளை என்பதால் அது அப்படியே தளபதி இன்னொரு கலைஞராக, அதுதான் இந்த புத்தகம் எங்களுக்கு கிடைத்த இன்னொரு பெரியாராக, இன்னொரு அண்ணாவாக, இன்னொரு அம்பேத்கராக, இன்னொரு கலைஞராக நாங்கள் தளபதியை பார்க்கிறோம். பல நேரங்களில் நான் உண்மையாகவே கலைஞர் என்பதை விட இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சரின் போக்கை பார்க்கிற போது மறுபடியும் நமக்கு அண்ணா கிடைத்திருக்கிறார் என்று பல நேரங்களில் நினைப்பது உண்டு. அண்ணா மிக பொறுமையானவர்தான். அதே நேரத்தில் ரொம்பவும் பொறுமை காட்டக்கூடாது, சிலரிடத்தில் காட்டவே கூடாது என்று என்னை போன்றவர்களுக்கு தோன்றும். திட்டக்குடி செந்தில்கள் இன்னும் ஆயிரம் ஆயிரம் வர வேண்டும். இந்த நன்றி உணர்ச்சியை நாடெங்கும் பரப்ப வேண்டும். இந்த திராவிட இயக்கத்தினுடைய கோட்பாடுகளை ஒவ்வொரு நாடும் இந்த மண்ணில் நிலைநிறுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.